ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷிதமாக வேதாகம பொக்கிஷ சாலையிலிருந்து இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பாடத்தினுடைய தலைப்பானது கர்த்தரே ஆவியானவர் சரியா தவறா அப்படின்ற ஒரு கேள்வியோடு என்ன பண்ணுறோன்னா இந்த ஒரு பாடத்தை நம்ம துவங்குறோம். இதற்கான ஆதார வசனம் எங்கே இருக்குன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது பாருங்கள், 2 கொரிந்தியரில் 3ஆம் அதிகாரத்தில் 17வது வசனம் வாசிக்கும் பொழுது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு அப்படின்னு சொல்லி இந்த வசனமானது காமிக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த ஒரு வசனத்தை வந்து கிறிஸ்தவர்கள் வந்து இதோடைய உண்மைத்தன்மையை நிதானிக்கிறதே கிடையாது. கண்மூடித்தனமாக பார்த்தீங்கன்னா அதை விசுவாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, விசுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க அநேகர். அப்போது இதை வந்து எழுதினது யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் தான் இதை எழுதியிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ அவர் வாழ்ந்த காலப்பகுதியில் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத அநேக வந்து யூதர்கள் வந்து நம்முடைய ஆண்டவரை பற்றின தவறான காரியங்களை பார்த்தீங்கன்னா உலகத்துக்குள்ளாக வந்து ஜனங்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியாக கொரிந்து சபையிலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தவறான காரியங்கள் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சது. அப்போ நம்முடைய ஆண்டவரை பற்றி மிக மிக துல்லியமாகவும் நேர்த்தியாகவும் தெரிந்திருந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் அந்த சபைக்கு வந்து இந்த நிருபத்தை வந்து எழுதுறார். அப்போ இந்த விளக்கங்கள் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறார். அப்போ இதே வசனத்தை நம்ம ஆங்கிலத்தில் வாசிக்கும் போது Lord is the spirit அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அப்போ இங்கே என்ன சொல்ல வராரு அப்படின்ற ஒரு காரியங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நிதானிக்க போகிறோம். பாருங்க, கொரிந்து சபையில் விசுவாசத்தை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் மத்தியில் சில அவிசுவாசமான காரியங்கள் வந்து உள்ளே கொண்டு வரப்படும் பொழுது தான் இந்த ஒரு நிருபத்தை வந்து அவர் எழுதி தெளிவுபடுத்துகிறார். அப்படி பண்ணும் பொழுது சில யூதர்கள் கெடுக்கிறாங்க, சில யூதர்கள் விசுவாசத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க, சில புறஜாதிகளும் உள்ள வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த நிருபமானது அங்கே கொண்டு செல்லப்படுகின்றது அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது அதுக்கான விளக்கத்தை அங்கே சொல்கிறார். பாருங்க, 2 கொரிந்தியரில் 3ஆம் அதிகாரத்தில் 14வது வசனத்தை என்ன பண்ணலாம்னா நம்ம வாசிக்கலாம். அவர்களுடைய மனது கடினப்பட்டது, இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது, அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படும். அப்போது அவர்களுடைய மனது கடினப்பட்டது. யாருடைய மனதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த பழைய ஏற்பாடாகிய அந்த நியாயப்பிரமாணத்தை வந்து யார் யாரெல்லாம் வாசிக்கிறாங்களோ கை கொள்கிறாங்களோ அவர்களுடைய அந்த மனது, அதாவது அறியாமை ஸ்டில் இருக்குது.
அப்போ அந்த அறியாமையை வந்து யார் நீக்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கிறிஸ்துவனாலே நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துட்டாரு. இது எல்லாருக்குமே புரியும். சரிங்களா? அடுத்த லைன் போகலாம், அடுத்த வசனம் போகலாம். மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறது. அப்போ இன்னைக்கு வரைக்கும் அதே நிலைமை தான் அப்படின்றத அன்னைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். அப்போ நமக்கு தெரிஞ்ச வகையில் இன்னைக்கும் அதான் நிலைமை. சரிங்களா? அடுத்தது 16வது வசனம், அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபடும். ஸோ திரும்பவும் இன்னொரு வகையில் சொல்றார், அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபடும் அப்படின்றார். எவர்கள்? யார் யாரெல்லாம் நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு செயல்பட்டிருக்காங்களோ அவர்கள் அன்னைக்கு அவங்க கர்த்தரிடத்துல மனம் திரும்பும் போது மட்டும்தான் அந்த முக்காடானது, அந்த அறியாமைன்னு சொல்லக்கூடிய இருளானது, மன கடினமானது நீக்கப்படுன்றது சொல்லி காமிக்கிறார். அப்ப கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போதுன்னு சொல்றாரு இல்லையா, அதில் கர்த்தர் யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது உலக ரட்சகராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சரிங்களா? அப்போ அந்த அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது முக்காடு எடுபடும் அப்படின்றார். அப்ப அந்த யூதர்கள் கர்த்தரிடத்துல மனம் திரும்பும் போது கர்த்தர் எப்படி இருக்கிறாருன்றதை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியணும்ல. ஏன்னா முதலாம் வருகையில நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது கர்த்தராக இயேசு கிறிஸ்து மாம்ச சரீரத்துல வந்து இருந்தார். வந்து இருந்தவரை யூதர்கள் மிக மிக தெளிவாக மறுதளிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்ப அன்னைக்கே ஒருவேளை மனம் திரும்பி இருந்தாங்க அப்படின்னா நம்முடைய ஆண்டவரை மாம்சத்திலே பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவங்க கிட்ட கிடைச்சிருந்திருக்கும். அநேகருக்கு, ஒரு சில பேருக்கு கிடைச்சிது. யார் மாதிரி? ஆதிகால அப்போஸ்தலர்கள் மாதிரி, சீஷர்கள் மாதிரிலாம் கிடைச்சிது. ஆனால் ஒரு தேசமாக அல்லது யார் யாரெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளலையோ அவர்கள் எல்லாரும் மறுபடியும் அவரை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு நிலைக்குள்ளாக தள்ளப்படும் பொழுது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருக்க மாட்டார் அப்படின்றது தான் அந்த வசனத்தை என்ன பண்றாருன்னா சொல்லி காமிக்கிறார். அவர் எப்படி இருக்காருன்னா கர்த்தரே ஆவியானவர், Lord is the spirit அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் போட்டிருக்கோம். அப்போ தமிழ் வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா வேதத்தை நேசிக்கிறவங்க மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா இந்த காரியங்களை சரிவர புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. அப்போ ஆங்கிலத்தை சொல்லப்பட்ட அந்த வார்த்தையானது அல்லது கிரேக்க மொழியில சொல்லப்பட்ட அந்த வார்த்தையானது மிக மிக தவறாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எழுதியிருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தற்போது ஆவிக்குரிய சரீரத்தில் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு உண்மையை பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். அவர் மாம்சத்தில் கிடையாது. அப்போ நீங்கள் மனம் திரும்பும் போது நம்முடைய இயேசு கிறிஸ்து ஆவிக்குரிய ஒரு சரீரத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த என்ன சொன்னார்னா, கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டுன்னு சொல்லி காமிச்சார். அப்போது முதல் லைனில் நம்ம தெளிவாயிட்டோம், கர்த்தரே ஆவியானவர் என்பது இன்னைக்கு உலகத்தில் கூடிய கிறிஸ்தவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் பார்த்தீங்கன்னா மிக மிக தவறு. கர்த்தர் தான் ஆவியானவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா, அது மிக மிக தவறு. அப்படி சொல்லப்படலை. கர்த்தர் நம்முடைய இயேசு கிறிஸ்து தான் அவர் ஸ்பிரிட் பாடியில் இருக்கார், இப்போ ஆவிக்குரிய சரீரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வசனத்தை அங்கே சொல்றாரு அப்போஸ்தலனாகிய பவுல். அப்படி சொல்லி முடிச்சுட்டு கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டுன்னு சொல்லி காமிக்கிறார். அப்போ இந்த நிருபத்தை வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது நம்முடைய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து அவர் போயிட்டாரு, அவர் வந்து ஆவிக்குரிய சரீரத்தில் இருக்கான்றது நமக்கு தெரியுது. சரிங்களா? ஆனால் இப்போ நீங்கள் மனம் திரும்பும் போது அவர் எப்படி இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து மாம்ச சரீரத்தில் கிடையாது, ஆவிக்குரிய ஒரு சரீரத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிறான்னு சொல்லி காமிச்சார். சரிங்களா? அப்போ இதுதான் அங்கே சொல்லப்பட்ட உண்மையே தவிர கர்த்தர் தான் ஆவியானவர் அப்படின்ற வகையில் வேதத்தில் எங்கேயுமே சொல்லப்படலை. அது 100% மிக மிக தவறான ஒரு புரிந்து கொள்ளுதல். அப்போ அடுத்த லைனில் கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலைன்னு சொன்னார் இல்லையா? அப்போ அதுக்கான அர்த்தம் சொல்லி பார்க்கும் பொழுது கர்த்தருடைய ஆவி என்பது அவருடைய வார்த்தைகளை வசனங்களை குறிக்கின்றது எல்லாருக்குமே தெரியும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்க, யோவான்ல 6ஆம் அதிகாரத்தில் 63ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது மிக மிக தெளிவாக இருக்குது. அப்போது நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனமாயும் இருக்குன்னு சொல்லி காமிச்சார். அப்போது இதே மாதிரி அவர் மாம்சத்தில் வந்திருக்கும் பொழுது பாருங்க, யோவான்ல 8ஆம் அதிகாரத்தில் 32ஆம் வசனத்தில் அவர் சொன்னார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த மாதிரி கர்த்தருடைய ஆவி என்பது இந்த இடத்துல அவருடைய வார்த்தைகள், வசனங்கள், சத்தியங்கள் அது எங்கே இருக்குதோ அங்கே விடுதலை கிடைக்கும்னு சொல்லி காமிச்சாரே தவிர வேறு எதுவும் அவர் சொல்லலை. அப்போது இப்போ நம்ம பார்த்த இந்த பொக்கிஷத்திலிருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி பார்க்கும்போது கர்த்தரே ஆவியானவர் என்ற அந்த வார்த்தையினுடைய புரிந்து கொள்ளுதல் மிக மிக தவறு, தவறாக புரிந்திருக்கிறார்கள். என்ன அர்த்தம் சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கர்த்தராகிய கிறிஸ்து ஆவிக்குரிய ஒரு சரீரத்தில் இருக்கிறான்றது தான் அதனுடைய உண்மை. அப்போ தெய்வம் தாமே இந்த சத்தியங்களை ஒவ்வொருக்கும் புரிய வைத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.